புனித வனத்து அந்தோணியார் நாமம் வாழ்க.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். நான் சொன்னதை போலவே பெண்கள் பெண்கள் ஆலய வளாகத்திலே அமர்ந்திருக்கிறீர்கள். அதே போல பெண்கள் ஆலயத்திற்கு முன்பாக அமர்ந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி. ஆண்கள் அனைவரும் இடது பக்கம் இந்த ஷெட்டில் போடப்பட்டிருக்கிற இருக்கைகளில் நீங்கள் அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி உள்ள சேர்ஸை வந்து நீங்கள் அதில் உட்கார்ந்தீங்க அப்படின்னா லேட்டாக வரவங்க மற்றவர்களுக்கு அது உதவியாக இருக்கும். அதனால் இந்த பின்னாடி உட்காந்துருக்கிற அந்த பொடியன்ஸ் வாண்டுகள் சின்ன பையங்களாம் ஓடி வா, டேய் இங்க வா, இங்கே வந்து உட்கார ஓடியா. அந்த காம்பவுண்ட் சுவரில் உட்காந்துருக்க சின்ன பையன் கரடுதல் ஓடியா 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 சீக்கிரம் வா. மாணிக்கமா இங்கே வா, இங்கே சீக்கிரம் ஓடியா, சீக்கிரம் சீக்கிரம் வா. அந்த கேட்டில் ஏறி உட்காருப்பா. ஓடியா ஓடியா முன்னாடி வா. சின்ன பிள்ளைங்களாம் யாரும் சேர்ல உட்காரக்கூடாது. ஓடியா. ஸ்கூல் படிக்கிற பையன் எல்லாரும் முன்னாடி வந்து உட்காரு பார்ப்போம். அதே மாதிரி வாங்க வாங்க, வெரி குட். டேய் அங்கே உட்காரு, உட்காருங்க வாங்க. சின்ன பிள்ளைங்க இருக்கைகளில் சேர்ல அமர்ந்திருக்கிற சின்ன பிள்ளைங்க அப்படியே வந்து முன்னாடி உட்காருங்க. நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு சேர்ல உட்கார வாய்ப்பு கொடுப்போம். இங்கே அறநூறு சேர்ஸ் போடப்பட்டிருக்கிறது. அதனால் பெரியவங்க உட்காரட்டும். என்னால் கீழே உட்கார முடியும்னு சொல்கிற பெரியவங்களும் கீழே வந்து உட்காரலாம் வாங்க. ஆண்கள் தயவு செய்து கவனிங்க, ஆண்கள் இந்த பக்கம் வாங்க, நிறைய சேர்ஸ் இங்கே கிடக்கு, இதை முதல்ல வந்து உட்காருங்க வாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் முன்குறித்த இந்த நாளில் நாம் அனைவரும் ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். நமது மறைமாவட்ட தலைமை கோயில் சிவகங்கையில் ஆரம்பித்து ராமேஸ்வரம் வரை உள்ள பங்குகளிலிருந்து மக்கள் வந்திருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. எனவே மட்டற்ற மகிழ்ச்சி. புனித வனத்து அந்தோணியாருடைய நாமம் வாழ்க. நிச்சயமாய் விண்ணகத்தில் புனித வனத்து அந்தோணியார் இந்த காட்சிகளை எல்லாம் கண்டு நமக்காக விண்ணக தந்தையிடம் அவர் பரிந்து பேசிக் கொண்டிருப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நாள் முழுவதும் இந்த தியான நிகழ்வை வழிநடத்தி நமக்காக ஜெபிக்க வந்திருக்கக்கூடிய தந்தை அவர் அருள் தந்தை யூஜின் டோனி, கும்பகோணம் மறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கு. நீங்க ஃப்ரீயா இருக்கிற நேரத்தில் அதை ஓப்பன் பண்ணி போய் யூடியூப்ல அருள் ஃபாதர் யூஜின் டோனி அப்படின்னு போட்டாலே அவர் ஓடி வந்துடுவார். நம்ம கழுதல் பங்கு தந்தை பேஜா பாஸ் அப்படின்னு போட்டால் அவர் வருவதை போல நமது பங்கு தன் நம்முடைய தந்தை இன்றைக்கு தியானம் கொடுக்க வந்திருக்கக்கூடிய தந்தை அருள் தந்தை யூஜின் டோனி.
பதினேழு ஆண்டுகள் தன்னுடைய குருத்துவ பணியை நிறைவு செய்திருக்கிறார். ஏழு ஆண்டுகள் கும்பகோணம் மறை மாவட்டத்தில் இந்த மேய்ப்பு பணியில் இப்படியாக இந்த தியானம் கொடுக்கக்கூடிய பணியில அவர் செ-, செயல்பட்டிருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளாக மறை மாவட்ட ஆயருடைய அனுமதியோடு பல இடங்களுக்கு, இந்தியாவின் பல இடங்களுக்கு அவர் தியானம் கொடுக்க போகிறார், பல உரைகள் நிகழ்த்த போகிறார். உங்களை போன்ற இறை மக்கள், எங்களை போன்ற குருக்கள், கன்னியர்கள், அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகள் எல்லாருக்கும் அவர் ஏராளமான தியானத்தை கொடுத்திருக்கிறார். நேற்று கூட பெங்களூர்ல அறுநூறு பேருக்கு, உங்களை போன்ற அறுநூறு பேருக்கு தியானம் கொடுத்துவிட்டு நேற்று மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு விடிய காலம் மூன்று மணிக்கு அவர் வந்து சேர்ந்தார். அவர் எப்போ வருவார்னு நான் அவளோடு காத்து கொண்டே இருந்தேன். ஏன்னா நீங்கள்லாம் ஏமாந்து போயிடக்கூடாதுல்ல. அதனால தந்தை எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த இடத்துல வர்றீங்க என்று சொல்லி அவரை நான், ஆ, தொடர்ச்சியாக, ஆ, பேசிக்கொண்டே இருந்தேன். விடிய காலம் மூணு மணிக்கு வந்து உண்மையிலேயே அவரே வாகனத்தை ஓட்டி வந்தார். ரொம்ப சிரமமான காரியம். அப்ப பல இடங்களுக்கு தியானமும் கொடுத்து விட்டு அங்கேருந்து ஏழு மணி நேரம் டிராவல் பண்ணி இங்கே வந்து எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் நைட்டு தூங்கும் போது மணி ஒரு மணி, விடிய காலம் மூணு மணிக்கு சாமிக்கு சாமியை க-, கூப்பிட்றக்கா எந்திரிச்சு எனக்கே ரொம்ப டயர்டாக இருக்கு. ஆனா தியானம் முழுவதும், நா-, நாள் முழுவதும் தியானம் கொடுத்து விட்டு இப்படியாக மீண்டும் நம்மை சந்தித்து, நம்மை சந்தித்து இன்னொரு தியானத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் அவரை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய பாதுகாவலர் வல்லமை மிகுந்த புனிதர் தந்தை அவர்கள் அப்படித்தான் சொன்னேன். எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம், ஒரு இருபது முப்பது குடும்பங்கள் தான் கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்கள். ஆனால் அங்கே வீற்றிருக்கக்கூடிய புனிதர் வல்லமை மிக்க புனிதர். இங்கே எந்த ஜாதி மத பேதமுமே இல்லாமல் அனைத்து மக்களும் வந்து கூடக்கூடிய இடம் என்று அவர்களிடம் சொன்னேன். ஆயிரம் பேருக்கு நாங்கள் சமைக்க போகிறோம், ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே நாங்கள் உணவு தயாரிக்கிறோம் சாமி அப்படின்னா இந்த புனிதருடைய வல்லமையை உணர்ந்த மக்கள் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னேன். இப்போ பத்து மணிக்கே உண்மையிலேயே போன வருஷத்தை விட இந்த வருஷம் பத்து மணிக்கு ஆலய வளாகம் நிறைஞ்சிருக்கு. அப்படி திரும்பி பாருங்க, சும்மா திரும்பி பாருங்க. அதனால கரங்களை தட்டி விண்ணக தந்தைக்கு நமது மாட்சியை தெரிவித்துக் கொள்வோம். பிரியமானவர்களே, மீண்டும் அருள் தந்தை யூஜின் டோனி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் இறைமக்கள் பேரவையினர் மற்றும் கிராம இறைமக்கள் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அவர்களோடு கரம் கொடுத்து செல்லும் இடமெல்லாம் அவரோடு பயணித்து பாடல்கள் பாடி இறை செய்தி வழங்கி அவருக்கு உறுதுணையாக மட்டுமல்ல அனைவருக்கும் உறுதுணையாக இருந்து ஜெபிக்க வழிநடத்த வந்திருக்கிற சகோதரர் ஜோசப் அவர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கூடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நமது மறை மாவட்டத்தின் பல பங்குகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைவரையும் இருகரம் குவித்து இறைமக்கள் பேரவையினர், கிராம இறைமக்கள், பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த தியான நிகழ்வை நாம் தொடங்குவோம். இப்பொழுது நற்கருணை எழுந்தேற்றம் இருக்கும். அதிலிருந்து தான் இந்த தியானம் தொடர்ச்சியாக இருக்கும். அதனால இடையில கேப் ஜூஸ் குடிக்க போகிற நேரத்தில் சத்தமெல்லாம் போடக்கூடாது. மதிய உணவு இடைவெளியில் நற்கருணை ஆண்டவர் எடுத்து உள்ளே வைக்கப்படுவார். மீண்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்த பிறகு மறுபடியும் எழுதும். அப்போ மதியம் வரை நற்கருணை எழுந்தேற்றம் இருக்கும். இந்த இடையில ஜூஸ் குடிக்க போகும்போதெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டு சத்தத்தை குறைச்சிக்கிட்டு இங்கே ஜெபிப்பவர்கள், தொடர் ஆராதனையில் ஈடுபவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க உங்களை அன்போடு கேட்டு மகிழ்கின்றேன்.
Praise the Lord. Hallelujah. மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அருமையான நாளிலே இந்த ஒரு நாள் முழுக்க ஆண்டவர் கொடுக்கின்ற இறை வார்த்தையை நாம் சிந்திக்கவும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் இந்த அரிய சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தை நாம் நன்ற முறையிலே பயன்படுத்தி ஆண்டவர் தருகின்ற எல்லா நலன்களையும் பெற்று வளமோடு வாழ நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். Praise the Lord. அனைவரும் எழுந்து ஒரு பாடலோடு இந்த அமர்வை தொடங்குவோம். கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேண்டுமே. ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே. கிருபாசனபதியே, கிருபைகள் தர வேண்டுமே. கிருபாசனபதியே, கிருபைகள் தர வேண்டுமே.
ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே, ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே, கிருபாசனபதியே, கிருபைகள் தரவேண்டுமே. உந்தனின் பாதம் பணிந்தால் முத்தம் கூட பூவாகும். உந்தனின் பாதம் பணிந்தால் முத்தம் கூட பூவாகும். சிங்கத்தின் கெபி போல என் குறைகள் மாறிடும். சிங்கத்தின் கெபி போல என் குறைகள் மாறிடும். கிருபாசனபதியே, உன் கிருபைகள் தர வேண்டுமே. கிருபாசனபதியே, உன் கிருபைகள் தர வேண்டுமே. ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே, ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே, கிருபாசனபதியே, உன் கிருபைகள் தர வேண்டுமே. அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சொல்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆவியின் வல்லமை, அபிஷேகத்தின் வல்லமை, அந்தகார சக்திகளை விரட்டுகின்ற வல்லமை ஒவ்வொருவர் மத்தியிலும் இந்த நாளிலே கடந்து வர ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். வேதத்தை நாம் சுமந்தால் சத்திய வேதம் நம்மை சுமக்கும். வேதத்தை நாம் சுமந்தால் சத்திய வேதம் நம்மை சுமக்கும். பாதைக்கு வழிகாட்டும், சோதனையில் ஜெயம் கொடுக்கும். பாதைக்கு வழிகாட்டும், சோதனையில் ஜெயம் கொடுக்கும்.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேண்டுமே. ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே, ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே. சந்தோஷமின் ஒளியே, சாந்தத்தின் சொரூபியே, சந்தோஷமின் ஒளியே, சாந்தத்தின் சொரூபியே, பொறுமைக்கு அதிபதியே, என் அருமை இரட்சகரே, பொறுமைக்கு அதிபதியே, என் அருமை இரட்சகரே, கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேண்டுமே. ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே, ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே, கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேண்டுமே. அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். வந்து கொண்டிருக்கும் மக்களை, வந்திருக்கும் இறை மக்களை உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இறைவார்த்தையின் வழியிலே எங்களை இந்த நாள் முழுக்க வழிநடத்த வாருமையா. உள்ளத்தில் இருக்கும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகின்ற ஆசீர்வாதம் இந்த நாளில் எங்கள் மத்தியிலே கடந்து வரட்டும். உம்முடைய அருட்சாதனத்தின் வழியாக எங்கள் உள்ளத்தை மாற்ற காத்துக் கொண்டிருக்கும் தர மகிழ்வே நன்றி கிருபா சபபதியே, உம் கிருபையும் தர வேண்டுமே. ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே. அருள் நிறைந்த மரியே வாழ்க.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அன்புக்குரியவர்களே, எல்லோரும் இப்படியே இப்பொழுது முழங்கால் படியிடுவோம். நற்கருணை ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே வருகிறேன்.